இந்த இஸ்லாமியர் படையெடுப்பும் இதன் தொடர்ச்சியாக உருவாக்கப்படுகின்ற இந்த விஜயநகர பேரரசு அப்படின்ற அந்த அரச கட்டமைப்பும் ஒரு தென்னகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை உருவாக்கியது, இன்னைக்கான அரசியலுக்கான விவாத பொருளாகவும் அதுதான் இருக்கிறது. மொழி நம்மளது மொழி கிடையாது, நாம் வாழ்கின்ற நிலமும் நமக்கானது கிடையாது, இங்கே அதிகாரம் செய்கின்ற ஆட்சி செய்பவர்களும் நம்மானவர்கள் கிடையாது. இதுதான் விஜயநகர பேரரசு காலகட்டத்தினுடைய தன்மை. இதற்குள்ளிருந்து தான் இந்த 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 சமூகம் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருந்து வெளியிலேருந்து ஏகப்பட்ட பேர் உள்ள வராங்க. ஏறக்குறைய வந்து இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா தொழிற் வரியாகவும் இருக்கிறது, இடையர் வரி, இந்த மாதிரி சாதி பெயரை சொல்லியும் இருக்கின்ற ஒரு வரிகளாகவும் இருக்கின்றது. அப்ப இந்த தொழில் இந்த இது செஞ்சவங்க இவங்களுக்கு இவர்களுக்கான வரி என்ன, அப்ப அந்த இனவரி அப்படின்னு ஒரு வரியையும் போடுறான். அப்ப ஒவ்வொன்றுக்குமான வரி விதிப்பு முறை அப்படின்றது விஜயநகர பேரரசு காலத்தோட ஒரு வரி கொடுமையா இருக்குது. ஐரோப்பிய வணிக குழுக்கள் நமக்கு கோயில் கட்டுமான நடைமுறைகளுக்கு தானம் கொடுத்ததாக நமக்கு கல்வெட்டு பதிவுகள் இது வரைக்கும் எனக்கு தெரியல, வேற ஏதாவது கிடைச்சா ஐயா சொல்லலாம். இப்படி இருக்கிற பட்சத்துல இங்க இருக்கிற வணிக குழுக்கள், இந்த குறிப்பா நகரத்தார்கள், செட்டியார் இப்படிலாம் சொல்றோம் இல்லைங்க, விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் இந்த வணிக குழுக்கள் அனைத்துமே கோயிலுக்கான தானத்தை தான் கொடுக்குறான். ஃபுல்லா இந்த மக்கள்கிட்டேருந்து கிடைக்கிற அந்த உழைப்பு, வர்த்தகம், இது மூலமா கிடைக்கிற பணம், அதனுடைய லாபம் யாருக்கு போகிறது? இது ஒரு பண்பாடாக மாற்றப்பட்டு இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். விஜயநகர பேரரசு அப்படின்ற ஒரு தலைப்புக்குள்ளேருந்து நம்ம பேசுகிறோம். இப்போ இதுக்கு முந்தி தோழருங்க பேசின அந்த தலைப்பு முழுக்க ஒரு தமிழக வரலாறை ஒரு சங்க காலத்திலிருந்து இன்னை வரைக்குமான ஒரு தொகுத்து பார்க்கின்ற ஒரு வேலையையும் நமக்கு அறிமுகப்படுத்துகின்ற ஒரு வேலையுமாக இந்த வரலாறுகளை பேசினாங்க. சங்க காலத்திலேருந்து மேத்தூர் மேடம் பத்மாவதி மேடம்லேருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை அவரவர்களுக்கான அந்த கால எல்லைக்குள் அந்த நேரத்திற்குள் அவர்கள் வந்து நமக்கு பேசினாங்க. நமக்கு இந்த விஜயநகர பேரரசு அப்படின்ற ஒரு அரசு கட்டமைப்பு தமிழகத்தில் எப்படி எந்த சூழலில் உருவானது அப்படின்றதுலேருந்து நம்ம உரையை வந்து அமைச்சுக்கலாம். குறிப்பாக ஒரு எனக்கு முந்தி பேசின சாந்தலிங்கத்தோடு பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மதுரையை மையப்படுத்தி என்ன மாதிரியான ஒரு பாண்டியரோட அரசியல் இருந்தது, அந்த அரசியலுடைய தன்மைகள் என்ன அப்படின்றத பேசினாங்க. இதற்கும் விஜயநகர பேரரசு காலகட்டத்திற்கும் இடையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, ஒரு இஸ்லாமியர் படையெடுப்பு அப்படின்னு இந்த தென்னகத்தில் இருக்கிற அந்த இஸ்லாமிய படையெடுப்பு அப்படின்றது, இந்த மாலிகாப்பூர் படையெடுப்பு, இந்த இஸ்லாமியர் படையெடுப்பும் இதன் தொடர்ச்சியாக உருவாக்கப்படுகின்ற இந்த விஜயநகர பேரரசு அப்படின்ற அந்த அரச கட்டமைப்பும் ஒரு தென்னகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை உருவாக்கியது, இன்னைக்கான அரசியலுக்கான விவாத பொருளாகவும் அதுதான் இருக்கிறது. சோழர் காலத்தை விதந்து பேசுகின்றவர்கள், பாண்டியர் காலத்தையும் இன்னைக்கு பெருமையாக பேசுகின்றவர்கள், விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்தது, அதை பற்றி தான் நமக்கு இன்னைக்கான ஒரு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஒரு விஜயநகர பேரரசு காலகட்ட சாதிய கட்டமைப்பை பற்றியும், அன்னைக்கு இருந்த தன்மைகளை பற்றியும், அன்னைக்கு மக்கள் யார் யார் இங்கே வந்தாங்க, என்ன மாதிரியான தொழிலுக்குள்ள இருந்தாங்க, இதெல்லாம் வந்து இன்னைக்கு பேசுபொருளாக இருக்கின்ற சூழலில் நான் இதை பற்றி ஒரு சிறு அறிமுகம் தான். அடுத்தது நம்ம வேற ஒரு சந்தர்ப்பத்தில் இது இன்னும் விரிவாக பேசலான்றதை சொல்றேன். குறிப்பாக இஸ்லாமியர் படையெடுப்புக்கு பிறகு தென்னகத்தின் அரசியல் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திச்சது. இதுல வந்து விஜயநகர பேரரசு அப்படின்ற அந்த ஒரு அந்த விஜயநகர பேரரசு அப்படின்றது ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி ஏறக்குறைய ஒரு தென்னகத்தை அவர்கள் இந்த ஹரிகரர் புக்கர் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். தென்னகத்தை கைப்பற்றி அவர்கள் ஆட்சிக்கு எடுத்துக்கொண்டு அவர்கள் செய்த அந்த மாற்றங்கள் இருக்கு இல்லைங்களா, இது தனித்தனியாக நம்ம பிரித்து பேசலாம். குறிப்பா என்ன மாதிரி பண்றாங்கன்னா, இதை வந்து முதல்ல பிரிச்சிடுறாங்க, ராஜ்யங்களாக பிரிச்சிடுறாங்க. நம்ம இதுக்கு முந்தைய தோழர் பேசும்போது சோழ நாட்டை எப்படி பிரித்தார்களோ பூங்குன்றன் ஐயா பேசினாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ராஜ்யமாக பிரித்து இந்த ராஜ்யங்களை வளநாடுகளாகவும் நாடுகளாகவும் அப்படின்னு தனித்தனியாக பிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நாடுகளை வந்து கூற்றம் கோட்டம் அப்படின்ற அந்த பெயர்ல அழைக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற வட்டம் அப்படின்றத சொல்லோட இருக்கும். இந்த நாடு அல்லது இந்த கூற்றத்துக்குள்ளதான் இந்த கிராம பகுதிகளை கொண்டு வராங்க. இப்படியான ஒரு பிரிவு முறை அப்படின்றத வந்து என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட இந்த நாயக்கருடைய ஆட்சி முறை எப்படி தமிழகத்தை பிரித்து ஆட்சி செய்தது, இந்த பிரித்து ஆட்சி செய்ததில் இருந்து இவர்கள் அடுத்த கட்டமாக பாளையக்கார முறை வரைக்குமான ஒரு வரலாறு இருக்கு இல்லைங்களா. இந்த வரலாறை நம்ம ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தேவையா இருக்குது. என்னன்னா சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு இப்படியெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருந்த இடத்துல, அப்புறம் மண்டலங்களாக பிரிச்ச இடத்துல கடைசியில வந்து ஒரு ஒரு இதுவா போய் பாளையங்களாக பிரிக்கும். பாளையங்களாக பிரித்து அதற்குள் இருக்கின்ற ஒரு அரசு தலைமை இவர். இதுல என்னன்னா இதுல இருக்கிற அந்த தலைமைகள் எதுவுமே ஒரு நம் நிலத்திற்கு சம்பந்தம் இல்லாமல், குறிப்பாக விஜயநகர பேரரசு காலகட்டத்தினுடைய ஆட்சி மொழியாக கன்னடம், தெலுங்கு, சமஸ்கிருதம் இதுதான் இருந்துச்சு. தமிழ் ஆட்சி மொழி கிடையாது. அப்ப இந்த நிலத்திற்கு தொடர்பில்லாத ஒரு அதிகார தலைமைகள் தமிழகத்தில் குவிக்கப்பட்டன அப்படின்றதான் விஜயநகர பேரரசு நிர்வாக முறைன்ற ஒரு விஷயத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த அதிகார தலைமைகள் என்னென்ன மாதிரியான ஒரு வேலையை செஞ்சது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய நமக்கு கல்வெட்டு ஆதாரங்கள் ஒவ்வொன்றும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இவர்கள் திருச்சி, மதுரை, தஞ்சை இந்த மாதிரி தனித்தனியாக செஞ்சி இந்த பகுதிகள் எல்லாம் தனித்தனியாக நாயக்கருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவங்க கொண்டு வந்துடுறாங்க. குறிப்பா அந்த நாயக்கர்கள் இருந்தாலும் இவர்களுக்கான ஆளுநர்களாக விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் பார்ப்பனர்கள் நியமிக்கப்படுறாங்க. காலப்போக்கில் அந்த நாயக்கர் முறை அப்படின்றது ஒரு வாரிசு முறையாக மாறிடுது. வாரிசு முறையாக மாறி திருப்பி அது தொடர்ச்சியாக அந்த வாரிசு வழியிலேயே அந்த நாயக்க மரபு தொடர்றதை நம்ம பார்க்கலாம். அப்புறம் அப்படியே பார்க்கும்போது இந்த விஜயநகர் காலத்தில் தான் இந்த பாளையப்பட்டு முறை அப்படின்றது உருவாக்கப்படுகிறது. அது என்ன மாதிரினா மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, சேலம், கோவை இந்த பகுதிகளில் வந்து திருவிதாங்கூர் இதெல்லாம் சேர்த்து 72 பாளையங்களாக பிரித்து இதை பாளையப்பட்டு முறை அப்படின்னு சொல்றாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா 1535 தான் இந்த பாளையப்பட்டு முறை நமக்கு வந்து அறிமுகப்படுத்தப்படுகிறது. இப்படி இருக்கும் பொழுது பெரிய பாளையக்காரர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிற்றரசர்கள் மாதிரி அவர்கள் தங்களுடைய ஆட்சியை வச்சிருந்தாங்க அப்படின்றத வந்து ஐரோப்பிய பாதிரியார்கள் அவருடைய நூல்கள்லேருந்து நம்ம இதை பார்த்துக்கலாம். இந்த பாளையக்காரர்கள் தான் பின்னால வந்து மிகப்பெரிய ஒரு நில உடைமை வர்க்கத்தை சார்ந்தவர்களாக மாறுகிறார்கள். இந்த பாளையக்கார முறையில இருந்தா நமக்கு இந்த ஜமீன்தாரி முறை அதெல்லாம் நமக்கு பின்னால நமக்கு வளர்ச்சி அடையுது. அப்போ தென்னகத்தில் ஏற்பட்ட ஒரு அரசியல் மாற்றம், இங்கு உருவான அதிகார தலைமைகள், இங்கு தமிழ் ஏற்கனவே நம்ம சாந்தலிங்க ஐயா பேசுனாங்க, அந்த பிரம்மதேயங்களை பத்தி நிறைய இந்த இடத்துல பேசுவாங்கன்னு பார்த்தேன். ஏன்னா நான் தொடர்ச்சியாக சம்பந்தமான ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். இவைகள் குறித்தான இந்த விவாதங்கள்லாம் ஏன் அதிகமாக பேசலன்றதான் எனக்கு கேள்வியா இருக்குது. ஐயா சொன்னாங்க, இந்த பாண்டிய நாட்டில் உருவாக்கப்பட்ட பிரம்மதேயங்கள், சோழர் காலகட்டத்தில் சோழர்கள் மனு ஆதரவாளர்களாக இருந்து உருவாக்கிய பிரம்மதேயங்களும், பல்லவர் காலகட்டத்தில் பல்லவர்கள் மனு ஆதரவாளர்களாக இருந்து உருவாக்கிய பிரம்மதேயங்களும் அது அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் பிரம்மதேயம் இல்ல, ஆட்சி நிர்வாக முறையே எல்லாமே மாறி போச்சு. மாறும்போது பாத்தீங்கன்னா விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் இந்த பிரம்மதேய மரபு அப்படின்றது நமக்கு பெருசா இல்லை, 1 2 தான் பார்க்கலாம். ஆனா என்ன ஒரு விஷயம் நடக்குதுன்னா, தமிழ்நாட்டுடைய நிலங்கள் அனைத்தும் கோயில்களுடைய கட்டுப்பாட்டுகள் எல்லாம் கோயிலுக்கு தானமாக கொடுக்கின்ற ஒரு விஷயத்தை விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் பார்க்கலாம். கிராமங்களை தானமாக கொடுப்பது, நிலங்களை தானமாக கொடுப்பதுன்ற ஒரு முறை மாறுது. அப்போ பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கிராமங்கள், நிலங்கள் எல்லாம் இவர்கள் நில உடைமையாளர்களாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு இவர்கள் என்ன மாதிரியான நில உடைமையாளர்களாக மாறுகிறார்கள். ஏற்கனவே நம்ம சொன்னோம், காடுகளை எல்லாம் அழித்து நிலங்களாக மாற்றிய ஒரு செய்தியெல்லாம் படிச்சுட்டு இருந்தோம். ஒரு வளமான நிலங்களை தான் அவர்களுக்கு தானம் கொடுத்தார்கள்ன்றதான் தொடர்ச்சியா பல்லவர் கால செப்பேட்லேருந்தே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் விஜயநகர பேரரசு காலகட்டத்துடைய அதிகார தன்மைகள் இவைகளெல்லாம் செயல்படுத்தின தமிழகத்தில் மொழி நம்மளது மொழி கிடையாது, நாம் வாழ்கின்ற நிலமும் நமக்கானது கிடையாது, இங்கே அதிகாரம் செய்கின்ற ஆட்சி செய்பவர்களும் நம்மானவர்கள் கிடையாது. இதுதான் விஜயநகர பேரரசு காலகட்டத்தினுடைய தன்மை. இதற்குள்ளிருந்து தான் இந்த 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 சமூகம் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருந்து வெளியிலேருந்து ஏகப்பட்ட பேர் உள்ள வராங்க. குறிப்பா அந்த பாளையக்கார முறைகள் அப்படின்னு தனியாவே நம்ம எடுத்து பேசலாம். ஏறக்குறைய அந்த பள்ளி இலக்கியங்கள் எல்லாமே இந்த பாளையக்காரத்துடைய அந்த நில கொடுமை இருக்கு இல்லைங்களா, அந்த நில உடைமையாளர்கள் கொடுமை, அதை பத்தி தான் அந்த பள்ளி இலக்கியங்கள்லாம் பேசுது. அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு ஒரு பாளையக்காரர்கிட்ட அதோட ஒரு கொடுமையோட உச்சத்தை நமக்கு வந்து பதிவு இருக்குது. ஒரு பாளையக்காரர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளர் வேலை செய்யறாருன்னு வச்சுக்கோங்களேன், வேலை நேரம் போக அவருக்கு நேரம் இருந்துச்சுன்னா அவர் இன்னொருத்தர்கிட்ட போய் வேலை செய்யணும். இப்படியான அடிமை முறைகள்லாம் இருந்துச்சு. இவங்ககிட்ட வேலை அடிமைகளாகவே வைத்துக் கொள்கின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம விஜயநகர ஒரு பேரரசு காலகட்டத்தினுடைய தன்மைகளாக பார்க்கலாம். அதுபோலவே இந்த நாயக்கர்கள் மதுரை, தஞ்சை, செஞ்சி நாயக்கர்களாக பிரித்து இந்த நாயக்கர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்த பகுதிகள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் விஜயநகர பேரரசு ஒரு தன்னுடைய ஆட்சியை செலுத்தினாலும் பின்னால வேலூர் நாயக்கர்கள், மைசூர் உடையார்களுடைய கட்டுப்பாட்டிலும் இருந்து தன்னுடைய ஆட்சியை தொடர்ந்து தான் விஜயநகர பேரரசு காலகட்டத்துடைய வரலாறு. நான் இங்க ஒவ்வொரு அரசருடைய வரலாறையும் எடுத்து பேசணும்னா அதுக்கு இங்க நேரமும் பத்தாது, சூழலும் இருக்காது. இருந்தாலும் அந்த காலகட்டம், அந்த அரசு, அந்த தன்மைகள், அந்த அதிகார வர்க்கம் என்ன செய்தது அப்படின்றத தான் அந்த இடத்துல நம்ம பதிவாக அந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இதுக்குள்ள நம்ம அப்படியே நிறைய பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சை நாயக்கர்களை அடுத்து 1676 1855 வரையில காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மராட்டியர் காலகட்டம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நாயக்கர் காலகட்டம், மராட்டியர் காலகட்டம். இந்த நாயக்கரை தொடர்ந்து மராட்டியர்கள் வருகிறார்கள். இந்த மராட்டியருடைய காலகட்டம் என்பது தமிழக வரலாற்றுல வந்து ரொம்ப நிறைய விஷயங்களை வந்து வேற வேற மாதிரி தன்மைகள்ல கொண்டு போவோம். அதை நம்ம தனியாவே பார்க்கலாம். இதுக்குள்ள என்னன்னா விஜயநகர பேரரசு காலகட்டத்திலேயே நிறைய தானங்களை கோயில்களுக்கு கொடுத்தாங்க. வரிகளும் அதிகமாக இருந்துச்சு. ஆனா பார்ப்பனர்களுக்கு வரி சலுகைகளோடு தானங்களை கொடுத்தார்கள். அப்படி பார்க்கும்போது 1318 செய்யாறுல இருக்கிற திருவத்திபுரம் கோயில்ல பாத்தீங்கன்னா சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற செய்யாறு வென்றான் சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற பெயர்ல செய்யாறு நகரம் வந்து அழைக்கப்பட்டது அப்படின்னு கல்வெட்டுல தெரிஞ்சுக்கிறோம். அந்த இடத்துல நஞ்சை புஞ்சை நிலங்களை 5 நபர்களுக்கு, வேதம் ஓதுகின்ற 5 நபர்களுக்கு தானமாக கொடுத்திருக்காங்க 1318ன்ற அந்த காலகட்டத்தில். அடுத்தது பாத்தீங்கன்னா விஜயநகர மன்னன் கம்பனுடையாரோட காலகட்ட கல்வெட்டு ஒன்று சொல்லுது, பன்னாத்தூர், நாயநல்லூர், கண்டாராதித்த புத்தேரி, கடைக்கோடை குளத்தூர் ஆகிய ஊர்களை அமைந்துள்ள அந்த நிலங்களுக்கெல்லாம் வரி விலக்கு செய்து அந்த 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 இதை வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு தானம் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி நிறைய வரிகள், இந்த விஜயநகர பேரரசு காலகட்டத்துடைய வரிகளை படிச்சாலே நமக்கு நிறைய வரி கிடைக்கும். வரியினால் இந்த சமூகம் அடைந்த நெருக்கடி அப்படின்னு நான் தனியா எழுதினேன். இந்த இடத்துல நமக்கு வந்து நேரம் இல்லைன்றதுனால அதெல்லாம் சுருக்கமா நான் நகர்த்திக்கிட்டே போயிட்டு இருக்கேன். சரி, இதெல்லாம் அப்படி இருக்கும்போது இருந்தாலும் ஒரு 35க்கும் மேற்பட்ட ஒரு வரிகள் கிடைக்குது. ஏறக்குறைய வந்து இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா தொழிற் வரியாகவும் இருக்கிறது, இடையர் வரி, இந்த மாதிரி சாதி பெயரை சொல்லியும் இருக்கின்ற ஒரு வரிகளாகவும் இருக்கின்றது. அப்ப இந்த தொழில் இந்த இது செஞ்சவங்க இவர்களுக்கான வரி என்ன, அப்ப அந்த இனவரி அப்படின்னு ஒரு வரியையும் போடுறான். அப்ப ஒவ்வொன்றுக்குமான வரி விதிப்பு முறை அப்படின்றது விஜயநகர பேரரசு காலத்தோட ஒரு வரி கொடுமையா இருக்குது. இந்த வரி கொடுமையை நீட்சி தான் வந்து பாளையக்காரர்கள் அவர்கள் வந்து அதிகமான வரியை விதித்து விளைச்சலில் 5ல் 4 பங்கை வரியாக பெற்றார்கள் பாளையக்காரர்கள் காலகட்டத்தில்ன்ற செய்திகளும் நமக்கு கல்வெட்டுகள்ல நிறைய சான்றுகள் கிடைக்குது. அது போலவே இப்படி வரிகளை வாங்கிக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொரு கோயில்ல இருக்க இவ்வளவு வரியை வாங்குறான் இல்லைங்களா அந்த மக்கள்கிட்ட, இந்த வரிகளை எல்லாம் மக்கள்கிட்ட வாங்கிக்கிட்டு இவைகள் அனைத்துமே கோயில் சார்ந்த நிகழ்வுகளுக்கு எல்லாவற்றுக்கும் இலவசமாக கொடுக்கின்றார். பார்ப்பனர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு தானம், அவர்களுடைய நிலங்களுக்கு தானம், ஏதாவது தோழர் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு குற்ற செயல்கள் செஞ்சா கோயில்களுக்கு விளக்கேறிக்கிற தானம், ரெண்டு பாப்பாருங்க கூப்பிட்டு சோறு போடுங்கன்ற தானம். இப்படிதான் இந்த எல்லா சட்ட நடைமுறைகளும் இதற்குள்ளாகவே இருந்தன. இதற்கு முன்பு பேசின தோழர் சொன்னாங்க, மனு தர்மம் இங்கே ஆட்சியா இல்லைன்னு பூங்குன்ற ஐயா சொன்னாங்க. மனு தர்மம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்ன மாதிரியான வடிவங்களுக்குள் நம்முள் இருந்தது அப்படின்றதே ஒரு பெரிய வரலாறு. தமிழ்நாட்டில் சனாதன திணிப்பும் வரலாறுன்ற என்னோட புத்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எப்படி மனு தர்மம் எப்படி இந்திய மயமானது தமிழ் மயமானது அப்படின்றத நான் அதுல பதிவு செஞ்சிருப்பேன். மனு தர்மம் தமிழ் மயமாகும் பொழுது விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் நேரடியாக மனு தர்மம்ன்றது என்ன மாதிரி நூலாக மாற்றி எழுதுகிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸ்மிருதி முக்த பலம்ன்றல ஒரு 7 தொகுதிகளா இன்னைக்கு கிடைக்குது. இந்த ஸ்மிருதி முக்த பலம் தான் விஜயநகர பேரரசு காலகட்டத்துடைய மனு சட்டங்களாக இருந்தது. இந்த மனு சட்டங்களை கோயிலில் இருக்கிற வைணவ பார்ப்பனர்கள் தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார்கள். சாதி மாறினா தண்டனை இருக்குது, சாதி விலக்கு இருந்துச்சு, சாதி தீட்டு எல்லாமே கடைபிடிக்கப்பட்டது. யார் யாருக்கான விதிக்கப்பட்ட பகுதியில யார் யார் எப்படி இருக்கணும், எப்படி யூரின் போகணுன்றது உட்பட அந்த நூலில் நம்ம எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஏறக்குறைய ஒரு மனு தர்மம் எப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு 1700 ஆண்டுகள் ஏறக்குறைய ஒரு 1700 ஆண்டுகள் கழித்து மனு தர்மம் தென்னக பகுதிகளுக்கான பிரதியாக எவ்வாறு மாற்றப்பட்டது அப்படின்ற அந்த வரலாறை வந்து அந்த நூலை படிக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு அந்த புக் வந்து சங்கர மடத்தில் கிடைக்குது, நம்ம வாங்கி படிக்கிறதுனா படிக்கலாம். ரொம்ப படிக்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து வேடிக்கையா இருக்கும். ஆனா என்னன்னா, இதுதான் விஜயநகர பேரரசு காலகட்டத்துடைய மனு சட்டமாக நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். இப்படி இருக்கும் பொழுது இந்த சமூகம், இந்த நடைமுறைகள், இந்த சட்ட திட்டங்கள், இதற்கான அதிகாரங்கள், இதற்கான தலைமைகளுக்குள்ள இருந்துதான் விஜயநகர பேரரசு நடக்கிறது. இதுக்குள்ளே பாத்தீங்கன்னா ஒரு வணிக வர்க்கம், விஜயநகர பேரரசு காலகட்டத்திலே ஒரு வணிக வர்க்கம் வளருது. அந்த வணிக வர்க்கம் குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இருந்த அதுக்கு முன்பு இருந்த வணிக குழுக்களும் அந்த வணிக குழுக்கள் விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் அந்த பகுதியிலிருந்து தெலுங்கா, கன்னடம் இந்த பகுதியிலிருந்து அழைந்து வரப்பட்ட ஒரு வணிக குழுக்களாக இருக்கிற செட்டியார்கள் போன்றவர்கள் அவர்களோடு எதிர்கொள்ள முடியாமல் அது ஒரு வேறு ஒரு தன்மைகளுக்குள்ள போகுது. குறிப்பாக சோழ மண்டல கடற்கரை முழுவதும் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் போகிறது. இந்த விஜயநகர பேரரசு ஆட்சி காலகட்டத்திலேயே பிரெஞ்சு, டேனிஷ், போர்ச்சுகீசிய வணிக குழுக்களும் தமிழகத்திற்குள் வந்தன. அவர்களையும் எதிர்கொள்ள வேண்டும், இஸ்லாமிய வணிக குழுக்களையும் எதிர்கொள்ள வேண்டும், ஆந்திரா போன்ற பகுதியிலிருந்து வணிக குழுவையும் எதிர்கொள்ள வேண்டும். அப்போ இந்த வணிகம் சார்ந்த மூலதனம் இது வந்து ஒரு பெரிய அளவுல இவர்களுக்கான பயன், இந்த நம்ம தமிழ் நிலத்துல வாழ்ந்தவர்களுக்கான ஒரு பயனுள்ளதா இல்லை. நிலமும் பயனுள்ளதாக இல்லை, வணிகத்தின் மூலமாக நாம் சேர்க்கின்ற அந்த பொருளும் நமக்கானதாக ஒரு முழுமையானதாக இல்லை. இருந்த பொழுதும் இவர்கள் அழைத்து வரப்பட்ட இந்த வணிகர்கள், இவர்கள் அதிகப்படியாக இவர்கள் கிடைக்கிற அந்த லாபங்கள் அனைத்துமே திருப்பி இந்த சுழற்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஐரோப்பிய வணிக குழுக்கள் நமக்கு கோயில் கட்டுமான நடைமுறைகளுக்கு தானம் கொடுத்ததாக நமக்கு கல்வெட்டு பதிவுகள் இதுவரைக்கும் எனக்கு தெரியல, வேற ஏதாவது கிடைச்சா ஐயா சொல்லலாம். இப்படி இருக்கிற பட்சத்துல இங்க இருக்கிற வணிக குழுக்கள், இந்த குறிப்பாக நகரத்தார்கள், செட்டியார் இப்படிலாம் சொல்றோம் இல்லைங்களா, விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் இந்த வணிக குழுக்கள் அனைத்துமே கோயிலுக்கான தானத்தை தான் கொடுக்குறான். ஃபுல்லா இந்த மக்கள்கிட்டேருந்து கிடைக்கிற அந்த உழைப்பு, வர்த்தகம், இது மூலமா கிடைக்கிற பணம், அதனுடைய லாபம் யாருக்கு போகிறது? இது ஒரு பண்பாடாக மாற்றப்பட்டு இருக்கிறது. தென்னகத்திலே குறிப்பாக இது ஒரு பண்பாடாக மாறிடுச்சு. என்ன கிடைச்சாலும் தானங்களாக நம்ம எப்படி கொடுக்கறது, யாருக்கு கொடுக்கறது, எல்லாம் கோயில் சார்ந்த நடைமுறைகளாக. நிலத்தையும் தானம் கொடுப்பார்கள், மாட்டையும் தானம் கொடுப்பார்கள், கோயில் விளக்கையும் தானம் கொடுப்பார்கள், அந்த விளக்கு எரிவதற்கான நெய்யையும் தானம் கொடுப்பார்கள், அதற்கு உழைக்கின்ற மனிதர்களையும் தானம் கொடுப்பார்கள் அப்படின்றதுதான் இந்த காலகட்டத்தோட ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம்னு புரிஞ்சுக்கலாம். இதுக்குள்ள இது வந்து நம்ம தஞ்சை பகுதியை அடுத்து மராட்டியர்களை பற்றி நான் பேசிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா நேரம் ரொம்ப சுருக்கி முடிக்க சொல்கிறதுனால கொஞ்சம் வேகமாக பேச வேண்டியதாக இருக்குது. தஞ்சை மராட்டியர்களுடைய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1676லேருந்து 1885 இந்த காலகட்டம். தஞ்சை மராட்டியர்கள் தஞ்சையில் என்ன செஞ்சாங்க? சாதாரண வேலை இல்லை. தஞ்சை மராட்டியர்கள் செஞ்ச வேலை, கிடைச்ச வாய்ப்புகளை எல்லாம் நிறைய முக்கியமான வேலைகளை வந்து இவங்க செஞ்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தஞ்சை மராட்டியர்களோட செப்பேடுகள் 50 செப்பேடுகள் இருக்கு. இதுல 40 செப்பேடுகள் சைவ சமயம் தொடர்பானவை. குறிப்பா இதுல என்ன மாதிரி விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா, ஆலயங்களில் நாள் வழிபாடு, வார வழிபாடு, பட்ச வழிபாடு, மாத வழிபாடு, ஆண்டு சிறப்பு விழாக்கள் மற்றும் பல்வேறு வண்டிகளை கொண்டாடுவதை, அதற்கு தானம் கொடுப்பது பற்றியான செய்திகள் இந்த செப்பேடுகளை நம்ம பார்க்கலாம். இவர்கள் காலத்துல மராட்டிய மன்னர்கள் வந்து மகாராஷ்டிரிலேருந்து நிறைய பிராமணர்களை அழைச்சு வந்தாங்க. தேசஸ்தா பிராமணர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இவர்களுக்கு எப்படி பல்லவர் காலகட்டத்திலும் சோழர் காலத்திலும் வடபகுதியில் இருந்து பிரம்மதேயம் கொடுத்து பிராமணர்களை அழைத்து வந்தார்களோ, விஜயநகர பேரரசு காலகட்டத்திலிருந்து ஆந்திராவிலும் கன்னடாவிலும் இருந்து அழைத்து வந்தார்களோ, மராட்டியர் காலத்திலும் தமிழகத்தில் பிராமணர்கள் அழைத்து வரப்பட்டார்கள். இவர்களுக்கு தானங்கள் கொடுக்கப்பட்டன. இது மிகப்பெரிய ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா சுரேந்திரியம் கொடுக்கிற முறைன்னு சொல்லுவாங்க. இது வந்து இனாமா கொடுக்கிற அப்படின்ற ஒரு விஷயமா புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு அரண்மனையும் வந்து பிராமணர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். சமூகத்துல ஏற்றத்தாழ்வு கடுமையா இருந்துச்சு. குறிப்பா ஏகாதேசி அப்படின்ற 17ஆம் நூற்றாண்டு சேர்ந்த ஏகாதேசின்ற அந்த மன்னருடைய செப்பேடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பூஜைகள் செய்கிறாங்கப்பா, நிறைய பூஜைகள் செய்கிறாங்க. இந்த பங்குனி மாத விழா, விசேஷ பூஜைகள், அந்த மாதிரி பூஜை செய்யறதுக்கெல்லாம் கூட நிலத்தை தானம் கொடுக்குறாங்க. குறிப்பா விஜயநகர பேரரசு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட வழிபாட்டு மரபுகள், அது நம்ம பேசினாலே தனியாக பேசலாம். ஏறக்குறைய வந்து ஒரு அம்மன் வழிபாட்டு மரபுகள் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. இதெல்லாம் இது தொடர்ச்சியாக இந்த மராட்டியர் காலகட்டத்திலும் தமிழகத்தில் வளர்த்தெடுக்கப்படுகிறது.
ஐயா பேசினாங்க, பாண்டிய அரசர்களுக்கு பிறகு இந்த தமிழ் நிலத்தில் இந்த பகுதிக்குள்ளே இருந்து உருவான ஒரு அரசமைப்பு உருவாகாததனால் இங்கு வந்தவர்கள் என்னென்ன மாதிரியான பண்பாட்டு தன்மைகளையும் விழாக்களையும் கலைகளையும் புராணங்களையும் புகுத்தினார்களோ அவைகளை வரலாறாக கொண்டு இன்று வரை நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இதில் நாம் ஒரு மாற்றத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும் என்றால் அது நிறைய இது மாதிரியான கருத்தரங்கள் வாசிப்பு மூலமாக தான் முடியும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உழவர்களுக்கு கடுமையாக வரி விதிக்கப்பட்டது. விளைச்சல் முழுவதையும் விற்றால் கூட வரியை கட்ட முடியாத நிலையிலேயே இருந்தார்கள் மராட்டியர் காலகட்டத்தில். மராட்டியர் காலகட்டத்திலையும் 5ல் 4 பங்கு வந்து வரி கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. அதே போல சரபோஜி மன்னர் காலகட்டத்தில் நீதி வழங்கும் மன்றங்களில் ஒன்றாக தர்ம சபைகள் இருந்தன. இந்த தர்ம சபைகள்ல யாரு அதுக்கு தீர்ப்பு சொல்லுவான்னு தெரியும். அப்படி வேதம் ஓதாத நாட்கள்னு சில நாட்கள் இருக்கு. அந்த மாதிரி நாட்கள்லாம் தீர்ப்பு நீதிகள்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்ப வேதம் ஓதுகின்ற அந்த நாட்களோடு வேத மரபினரோடு தொடர்புடைய நீதி என்பதும் வேதத்திற்கு சமமாக மதிக்கப்பட்டது அப்படின்றத அந்த நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுபோல நிறைய இருக்குது, எதை விடுறதுன்னே தெரியல. பார்த்தீங்கன்னா மராட்டியர் காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கிற தரவுகளில் ஒரு 64 கோயில்களில் 56 கோயில்கள் மாரியம்மன் கோயில்களாகவே நமக்கு இருக்குது. மக்களுடைய வரி பணத்தை நன்கொடையாக வாங்கி அதை வேதம் பயின்ற தீட்சிதர்களுக்கு மராட்டிய அரசர்கள் கொடுத்தார்கள் என்றுதான் மராட்டியருடைய வரலாறு. இவர்களுடைய காலகட்டத்தில் சாதி கட்டுப்பாடுகள் இருந்தன. சாதி மீறலுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டன. சாதி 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 இல்லாத மற்றவர்கிட்ட ஏதாவது பொருளை வாங்கி தின்னாலோ அவளோட ஏதோ தொடர்பு வைத்திருந்தாலோ கடுமையான தண்டனைகளை இந்த சபைகள் மூலமாக தீர்க்கப்பட்டதுன்றதான் நமக்கான வரலாறு. அது போலவே தஞ்சை மராட்டிய அரசர்கள் அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா 1779 இந்த தஞ்சை பெரிய கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த பெரிய கோயிலுக்கு செஞ்ச தானங்கள், அந்த பெரிய கோயிலில் இருக்கிற அம்மனுக்கு வெள்ளி கவசம் கொடுத்திருக்காங்க. இப்படி நிறைய இருக்குது. தஞ்சை பெரிய கோயிலில் 1801 108 சிவலிங்கங்களை அமைப்பதற்கு 2586 சக்கர பணங்களை கொடுத்திருக்கிறார்கள். அதுபோலவே மழை வேண்டி அபிஷேகம் செய்திருக்கிறார்கள் தஞ்சை பெரிய கோயில்ல. அந்த அபிஷேகத்திற்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள். அது மழை வேண்டி தஞ்சை பெரிய கோயில் நந்திக்கு இன்னைக்கு வரைக்கும் இது தொடர்ந்துகிட்டு இருக்குது. தஞ்சை பெரிய கோயில் நந்திக்கு மழை வேண்டி அபிஷேகம் செய்கிறார்கள். இது அதுக்கப்புறம் வேதம் ஓதுவோரும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. அது மூலமே வந்து தேவாரம் ஓதுகின்ற ஒரு மரபையும் வந்து இவர்கள் வந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், தஞ்சை மராட்டியர் காலகட்டத்தில் வேத கல்வி ரொம்ப செழுமையாக வளர்க்கப்பட்டது. இது ஒரு பெரிய டாபிக். இது என்னோட வேத கல்வி வரலாறுன்னு என்னோட புத்தகத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், முழுசா நான் அதை பத்தி எழுதியிருப்பேன். தஞ்சை மராட்டியர் காலகட்டத்தில் வேத கல்வி பயங்கரமா வளர்க்கப்பட்டது. குறிப்பா மராட்டியர் காலகட்டத்தில் மராட்டி தான் நமக்கான ஆட்சி மொழியா இருந்துச்சு. அது போலவே இங்க என்ன வேலை நடக்குதுன்னா, தஞ்சை மராட்டியர் காலகட்டத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பிரம்மதேயங்களை பார்த்தோம், ஊர்களை பார்த்தோம். இவர்கள் காலகட்டத்தில் அக்ரகாரங்களை கட்டி தானம் கொடுக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவா நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். என்னென்ன யாராருக்கு எவ்வளவு அக்ரகாரம் கொடுத்தாலும் ஒரு பட்டியல் இருக்குது. நான் இப்போ அது படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, இருந்தாலும் சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். அப்புறம் பார்க்கும்போது வேதம் வல்ல அந்தணருக்கு கொடுக்கப்பட்ட தானங்களாக நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி மாகாணத்துல 8 பேருக்கு, அதை வேதம் படித்த 8 பேருக்கு 3 வேலி தினம் தானம் கொடுத்திருக்காங்க. அது போலவே பைங்காநாடு என்ற பகுதியில் 13 பேருக்கு 15 வேலி நிலம் தானம். அதுக்கப்புறம் கோட்டூர் மாகாணத்துல 3 பேருக்கு 5 வேலி நிலம் தானமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பிரதாப சிங்கார் அவருடைய காலகட்டத்தில் தானங்கள், நிறைய தானங்கள் அவர் கொடுத்திருக்காரு. அப்படி பார்க்கும்போது ஐயா என்னென்ன மாதிரியான நன்சை நிலங்கள் புன்சை நிலங்கள்லாம் கலந்து இவர் தானம் கொடுத்திருக்காரு. பந்தனை நல்லூர்ல 1.5 வேலி நிலம், 3 மா நிலமும் வந்து ராமானுஜாச்சாரியார்ன்றவருக்கு தானம் கொடுத்திருக்காரு. அப்ப என்னன்னா, என்ன நம்ம இந்த விஷயத்துல புரிஞ்சுக்கிட வேண்டியதா இருக்குன்னா, ஒரு பக்கம் பாளையக்காரர்கள் எப்படி நிலவுடைமையாக மாற்றப்பட்டார்கள் அப்படின்ற வரலாறும், இந்த நிலத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் எப்படி நிலமுடையமாக மாற்றப்பட்டார்ன்ற வரலாறும், மராட்டியர் காலகட்டத்தில் அழைத்து வரப்பட்ட பிராமணர்கள் எப்படி நில உடைமையாளர்களாக மாற்றப்பட்டார்கள் அப்படின்ற ஒரு வரலாறையும் புரிஞ்சுக்கலாம். குறிப்பா விஜயநகர பேரரசு காலகட்டத்தையும் மராட்டியர் காலகட்டத்தையும் நம்ம புரிஞ்சுக்கும் போது இந்த தென்னகத்தில் சாதியும் வர்க்கமும் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டது அப்படின்றதும், தமிழகத்தினுடைய வர்க்க கட்டமைப்பு விஜயநகர பேரரசு காலகட்டத்திலிருந்து எவ்வாறு மாறியது, எப்படி வளர்ந்தது அப்படின்னு அது போன்ற ஆய்வுகளை எல்லாம் வந்து தொடர்ச்சியா நம்ம பேசுறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த பொட்டு கட்டுற வழக்கம், பெண்களை ஒரு கோயில்ல ஒரு பொண்ணை பொட்டு கட்டிட்டு இன்னொரு கோயிலுக்கு கொடுப்பது, பெண்களை அடிமைகளாக விற்பது, பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நிறைய நடந்துச்சு. என்னன்னா இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது, நிறைய பேரை ஒரு பக்கம் நிலம் அக்ரகாரங்கள் இதெல்லாம் தானமா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு விஷயமும் நடக்குது, பெண்களுக்கான ஒரு ஒரு சம உரிமை அதெல்லாம் கிடையாது. பெண்களை வந்து முழுக்க ஒவ்வொரு அரசனும் பார்த்தீங்கன்னா 5 மனைவிகள், திருமணத்திற்கு பிறகு 5 மனைவிகள், திருமணத்திற்கு முன்பு ஒரு வேற ஒரு மனைவி, இப்படியான தொடர்புகள்லாம் நம்ம இதுக்குள்ள நம்ம பார்க்கலாம். நான் பேசுறது எல்லாமே செப்பேடு ஆதாரத்திலிருந்து பேசுகிறேன். ஏதாவது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசல நம்ம நினைக்க வேண்டாம். கல்வெட்டு ஆதாரங்களையும் செப்பேடு ஆதாரங்களிலிருந்து நான் பேசுகிறேன். ஏன்னா நம்ம ஏதோ பேசிட்டு போயிட்டார் பயிலும் வந்தாரு அப்படின்ற ஒரு இருக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ஒரு கல்லூரியை வேலை செய்யறோன்றதுனால அதுக்கான ஒரு பொறுப்பு இருக்குல்ல, ஒரு வாத்தியார ஒரு பொறுப்பு இருக்குல்ல. அதனால முழுக்க எல்லாவற்றுக்கும் நான் ஆதாரத்தோடு தான் பேசுகிறேன். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, இந்த நிலம் கொடுக்குறான், அப்புறம் அக்ரகாரம் கொடுக்குறான். அக்ரகாரம் கொடுத்தது மட்டும் இல்லாம அக்ரகாரத்துல சத்திரத்தை கட்டி கொடுக்குறான். சத்திரத்தை கட்டி கொடுத்துட்டு சத்திரத்தில் வேத பாடசாலையை வச்சிடறான். புரியுதுங்களா? நிலம், அக்ரகாரம், சத்திரம், வேத பாடசாலை. சரி, வேத பாடசாலை கொடுத்தாச்சு, அதோட விடுறானா விடல. அதுக்கப்புறம் தானம் பாருங்க, 1763 பிரதாபசிங்கன் காலத்துல வந்து திருவையாற்றுல ஒரு அக்ரகாரம் கட்டி கொடுத்திருக்கான். அங்கேயும் அது போலதான். 1765 கும்பகோணத்துல அக்ரகாரம் கொட்டி தானம் கொடுக்கப்பட்டது. 1777 ராஜகுமார பல்லபுரம் அப்படின்ற இடத்துல ஒரு அக்ரஹாரம் தானமாக கொடுக்கப்பட்டிருக்கு. 1779 விண்ணாற்றங்கரையில் ஒரு அக்ரஹாரம். இது பெரிய லிஸ்டே இருக்குது. இந்த மாதிரி நிறைய அக்ரஹாரங்கள் தானம் இருக்குது. இந்த மராட்டிய அரசர்கள் இந்த சத்திரங்களையும் கட்டி கொடுத்து ஏறக்குறைய ஒரு 15 சத்திரங்களோட பேர் கிடைக்குது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த 15 சத்திரங்களுக்கான பேர் எப்படி தெரியுமா வைக்கிறான்? அவன் கல்யாணம் பண்ணி இருக்காங்க அந்த மனைவி, அந்த பெண்கள் பெயரை சத்திரத்துக்கு வச்சிடறான். இந்த பெண்கள் பெயரை சத்திரத்துக்கு வச்சு அங்க வேத பாடசாலையை நிறுவி அங்க வேதம் படிப்பவர் மாணவர்களுக்கு சலுகைகள் கொடுக்கிறான். அந்த வேதம் படிப்ப மாணவர்களுக்கு சலுகைகளும் கொடுக்கிறது மட்டும் இல்லாம அந்த வேத கல்வி நிறுவனங்களுக்கு நிலதானம் கொடுக்கிறான். பாருங்க, தானம் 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 ஒண்ணுக்குள்ள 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 அது பெருகி கொண்டே இருக்கிறது. அப்ப யார் வளமாக வாழ்ந்தார்கள்? இப்ப நம்ம ஜெயசீல ஸ்டீஃபனோட புத்தகத்தெல்லாம் எடுத்து படிச்சோன்னா தெரியும், இந்த காலகட்டத்துல தமிழ் நிலத்திலிருந்து இந்த கங்காணியின் மூலம் எவ்வளவு பேர் அடிமையா போனாங்க அப்படின்ற ஒரு வரலாறு இருக்கு இல்லைங்களா? இந்த நடந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் தான் இதெல்லாம் நடக்குது. ஒரு பக்கம் தானம், கோயில், அக்ரகாரம், நிலம், சத்திரம், வேத படிப்பு, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல இருந்து நிறைய பேர் ஏற்கனவே சாதிய ரீதியாக பொருளாதார ரீதியாக சுரண்டப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், இந்த நிலத்திலிருந்து அடிமைகளாக விற்கப்பட்ட வரலாறு அப்படின்றத நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போது எப்படி தமிழ்நாட்டில் ஒரு சமமற்ற தன்மையில் இந்த மக்களுடைய வாழ்க்கை முறையும் அவர்களை பாதுகாக்க வேண்டிய அரசியல் யாருக்கான அரசியலாக இருந்தது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கலாம். அப்போ அப்புறம் இவருக்கு இது இந்த மாதிரி இப்ப இதுல பாத்தீங்கன்னா எந்த வேதம் படிச்சா அது முக்கியத்துவம், ரிக்வேதம், யஜுர்வேதம், இப்ப எந்த வேதம் படிக்கிறவர்களுக்கான முக்கியத்துவம் கொடுத்தும் இந்த தானங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து சத்திரம் போதும் நிறைய இருக்குது. அடுத்தது பார்ப்போம். இந்த சத்திரங்கள், வேத பாடசாலை, கோயில், இந்த மேற்பார்வையில என்ன பண்றாங்க, அந்த ஒவ்வொரு கோயில்களுக்கும் தனியாக நிலதானம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த நிலதானத்துல 6 முக்கியமான இதெல்லாம் கடைபிடிக்கப்பட்டது. சரி, பசங்களை தான் நம்ம நேரம் போட்டு அடக்குவோம், ஆனா நம்மளே அடக்கிட்டாங்க. வகுப்புக்குன்னு போனா 1 மணி நேரம் நடத்துறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்கும், ஆனா முடியல. சரி, இருந்தாலும் நான் முடிச்சிடுறேன். வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம நிறைய பேசுவோம். இருந்தாலும் நான் யாருன்றதையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டேன், என்ன துறைக்குள்ள இருந்து பேசுறதையும் அறிமுகப்படுத்திட்டேன், என்ன செய்திக்குள்ள போறோன்றதும் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்படி விஜயநகர பேரரசர்களுடைய அந்த அவர்களுடைய அரசியலையும் பின்னால இருக்கிற நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, இவன் இந்த மராட்டியர்களுடைய அரசியலையும் நம்ம ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தோம். இதற்குள்ளேயே சேதுபதி மன்னர்கள்னு இருக்கிறாங்க. சேதுபதி மன்னர்களும் குறைஞ்சவர்கள் இல்லை. ஒரு அதோட ஒரு சின்ன சுருக்கத்தோட நான் அதை முடிச்சுக்கிறேன். அது அவர்களும் வந்து அதிகப்படியான தானங்களை வந்து கல்விக்கு கொடுத்திருக்கிறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா சத்திரங்கள் 15 அன்ன சத்திரங்கள் கொடுத்திருக்காங்க, 15 மடங்களை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். இது போல நிறைய தானங்களும் சலுகைகளும் இந்த சமூகம் நமக்கான அரசியல், குறிப்பா விஜயநகர பேரரசு காலகட்ட அரசியல் என்ன செய்தது தமிழகத்தில்? பாண்டிய பேரரசு வீழ்ச்சிக்கு பிறகு, சோழ பேரரசு வீழ்ச்சிக்கு பிறகு, இஸ்லாமியர்கள், முகலாயர்கள் இப்படிலாம் சொல்ற இவர்கள் படையெடுப்புக்கு பிறகு இங்க தென்னகத்திற்கு வந்த விஜயநகர பேரரசும் அதன் தொடர்ச்சியாக வந்த மராட்டிய அரசர்களும் அதனோடையே பின்னால் அந்த காலனிய காலகட்டத்தை நெருக்கடி நிலையும் தமிழ் சமூகத்தை என்ன மாதிரி மாற்றி இருந்துச்சு. ஏறக்குறைய ஒரு 400 ஆண்டுகள் இந்த சமூகத்தை பின்னோக்கி தள்ளி இருந்தது, பின்னோக்கி தள்ளி இருந்தது. அப்ப நமக்கு எழுதப்பட்ட இலக்கியங்களும் மொழி கலப்பு, இதை பத்தி தனியாகவே பேசலாம். நம்ம தமிழ் மொழிக்குள்ள ஏகப்பட்ட கலப்பு, புராணங்கள் கலப்பு, எதுவாக இருந்தாலும் புராணம். நம்ம இன்னைக்கு பேசினா கூட எதுவாக இருந்தாலும் புராணம் தான். எங்க கோயிலுக்கு போனாலும் சாமியை பார்க்கறது, ஒரு புராணத்தை பார்க்கறது, இது இந்த கதை இந்த கதைன்னு நம்ம எந்த விஷயத்தை மூளைக்குள்ள திருப்பி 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 செலுத்திக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து திட்டமிட்டு வளர்க்கப்பட்டன. 400 ஆண்டுகளை நமக்கான வரலாறு என்பது நம்மை எப்படி ஒரு கீழ்நிலைக்கு கொண்டு போச்சோ அந்த வரலாறு நமக்கு தொடரக்கூடாது. அது என்ன வரலாறு அப்படின்றது தான் இது போன்ற நிகழ்வுகளோட முக்கியமான நோக்கமாக நான் கருதுறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.